அரசு துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே. காவிரி நதிநீர் உரிமையிலே துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே. கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. தரிசாய் போச்சு, தரிசாய் போச்சு. தஞ்சை டெல்டா பகுதிகள் தரிசாய் போச்சு, தரிசாய் போச்சு. திராவிட மாடல் ஸ்டாலின் அரசு, திராணி இல்லா தமிழக அரசு, துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே. தமிழக விவசாயிகளுக்கு துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே. குருவை போச்சு, சம்பா போச்சு, குருவை போச்சு, சம்பா போச்சு. ஒரு போக நடவுக்கே தஞ்சை நிலம் தரிசாய் போச்சு. திராவிட மாடல் ஸ்டாலின் அரசு, அதற்கு சாட்சி, அதற்கு சாட்சி. காவிரியில் தமிழர்கள் நாங்கள் கேட்பதே, கேட்பதே பிச்சை அல்ல, பிச்சை அல்ல. தமிழர் எங்கள் பிறப்புரிமை. காங்கிரஸ் அரசு, கர்நாடக அரசு, காவிரி நதிநீர் உரிமையில் வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழர்களை வஞ்சிக்காதே. காவிரி எங்கள் வளர்ப்பு தாய், காவிரி எங்கள் வளர்ப்பு தாய், காவிரி எங்கள் குருதி ஓட்டம். காவிரி இல்லாமல் வாழ்வில்லை, களம் காணாது காவிரி இல்லை, களம் காணாது காவிரி இல்லை. ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, துணை போகாதே, துணை போகாதே. காவிரி நதிநீர் உரிமையில் கர்நாடக அரசுக்கு துணை போகாதே. திராவிட மாடல் ஸ்டாலின் அரசு, திராவிட மாடல் ஸ்டாலின் அரசு, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, கஞ்சா இங்கே தெருவெங்கும் ஓடுது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, கஞ்சா இங்கே தெருவெங்கும் ஓடுது. பட்ட பகலில் படுகொலை நடக்குது, பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. திராவிட மாடல் ஸ்டாலின் அரசு, திராணி இல்லா தமிழக அரசு, சட்டம் ஒழுங்கை சரி செய்திடு, நீதியை இங்கே நிலைநாட்டிடு.